Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பிஜிடிஆர்பி தேர்வு முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு காலி பணியிடம் குறித்த தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன்பு வெளியான தகவல், புதியதாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ் வேகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆசிரியர்கள் மற்றும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டசபையில் சொல்லியிருக்காங்க. அப்போ பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நமக்கு வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, சரிங்களா? பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து. இதில் வேற என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, கடந்த நான்கு ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்துள்ளோம். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணி நியமனம் தாமதமாகிறது. இந்த கேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை பணியில் அமர்த்த உள்ளோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து தரப்பில் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு பின் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம். கடந்த மார்ச் ஒன்று முதல் நேற்று வரை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பேர் அரசு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றும் கோரிக்கை தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பார். நீட் தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா விலக்கு வேண்டும் என்பதே திமுக அரசின் கொள்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு வேக்கண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கான அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. கண்டிப்பாக டெட் டிஆர்பி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ மறக்காத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.